ஸ்டூடெண்ட்ஸ் கோட் வேர்ட் தெரியுமா உனக்கு?
வணக்கம் மக்களே, பாருங்க இன்னைக்கு காலையில் கனகாம்பரம் பூ வீட்டுக்கு பின்பக்கத்தில் நிற்கிறதுலேருந்து கனகாம்பரம் பூ பறிச்சு கொண்டு வச்சுருக்கோம். இன்றைய சமையலாட்டு கரைச்சக்கை அன்னைக்கு பொரிச்ச ஃப்ரை பண்ணதாட்டம் பொரியல் பண்ணதாட்டம் வீடியோ போட்டிருந்தேனா, இன்றைக்கி சும்மா மஞ்சள் பொடி மிளகுத்தூள் போட்டு பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, தட் மாடியிலேருந்து படைச்சிட்டு வந்த பயறு, நெட்டை பயறு. இது ஒரு பீர்க்கங்காய். இதை வந்து பருப்பு தக்காளி உள்ளி எல்லாம் போட்டு இதை குழம்பு பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். இது பொரியல் பண்ண போகிறேன். இது பொரிக்க போகிறேன். இங்கே வந்து வெறுங்கறி, வெறுங்கறியெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வைப்பீங்களா என்னன்னு தெரியலை. இது வெறுங்கறி இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்க, இன்றைய சமையலுக்கு இதை பொரிக்க போகிறோம். கரைச்சக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். அன்னைக்கு கடலை மாவு முக்கி பொரித்தேன். இன்றைக்கி வந்து சும்மா வெறுமனே பொரிக்கியது. இதெல்லாம் உங்கள் இடத்துல கிடைக்குமா? இந்த கரைச்சக்கை கிடைக்குமா? கரைச்சக்கைன்னா அன்னைக்கு நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் போட்ட வீடியோவில் சக்கையை காட்டியிருந்தேன். ஆயினி சக்கைன்னு சாப்பிட சொல்லுவாங்க ஒன்று. அது வந்து கரை இந்த நம்ம சக்கையில் பாருங்க சக்கை, இந்த சக்கையில் ஒரு சைஸு தான் ஆயினி சக்கை. நாங்கள் அன்னைக்கு கூட்டு வச்சு இன்றைக்கி நான் பொரியல் பண்ணுது அது கரைச்சக்கை. ஐயோ சக்கை சூப்பராக இருக்குது சாப்பிடுறதுக்கு. பீர்க்கங்காயெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோமா, இதை இனி குக்கரில் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு வேக விடணும். இவ்வளவு தண்ணி சேர்த்து இதை மூணு விசில் வச்சு வேக விடணும். இந்த பீர்க்கங்காய் பருப்பு குழம்புக்கு தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் இவ்வளவும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே வந்து கரைச்சக்கை பொரிஞ்சாச்சு. பருப்பு குழம்புக்கு குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம்.
பயர் கஞ்சி இந்த சக்கை பொரியலுக்கு பயர் கஞ்சி சூப்பர் காம்பினேஷன். நாலு விசில் போட்டு இறக்கி பருப்பு கடையலுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு போட்டிருக்கோம். மூணு விசில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். பீர்க்கங்காய் பருப்பு குழம்பு. வரமிளகா பிச்சு போட்டு இதை இனி இதில் சேர்க்கணும். பருப்பு குழம்புக்கு உப்பு சேர்த்து சூப்பராக கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்க்குறோம். அருமையான பீர்க்கங்காய் குழம்பு ரெடியாக வச்சு இனி நெட்டப்பயிர் பொரியல் பண்ண போகிறோம். இது பயர் கூட்டு வைக்கிறதுக்கு பயர் அரிஞ்சு வச்சுருக்கு. சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டிருக்கோம். இப்படி போட்டு சேர்த்து போட்டு கிண்டி வைக்கும்போது சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, கடுகு அடிச்சாச்சு, சேர்க்குறோம். எனக்கு வளவளன்னெல்லாம் பேச தெரியாது. நான் வீட்டில் என்ன பண்ணேன்னுள்ளதை எடுக்குதாக்கம். இன்னைக்கு என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்னுள்ளதை எடுக்குதாக்கம். இது வந்து இலக்கரை தண்ணி, இலக்கரை சூப்பு. பாருங்க, தேங்காய் போட்டு கிண்டி பயறு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் சமையல் பண்ணியிருக்கோன்னுள்ளதை வீடியோ எடுத்துருக்கோம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்ன வேலைகள்னு. வணக்கம்.